அணைந்தோர் தன்மை. எதை அணைந்தோர்? சிவபெருமானை அணைந்தவர். சிவபெருமானை அணைந்தவருடைய தன்மை அப்படின்னா முக்தி அடைஞ்சவங்கன்னு அர்த்தம். முக்தி அடைஞ்சவங்களை பற்றி தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம் இப்போ? அப்போ சாயுஜ்ய முக்தி அடைஞ்சவங்களை பற்றி இது கிடையாது. இந்த ஆ வெரி குட். இந்த உலகத்துல நம்மளை போல உடம்போடே இருந்து சிவபெருமானை அணைந்தவர்களுடைய தன்மையை நம்ம பேச போறோம்.
அடைந்த பிறகு உயிரோட நம்மளோட நடமாடிட்டு இருப்பாங்க சிவபெருமானை அடைந்த பிறகு.
எடுத்துக்கலாம். சிவன் முக்தர் அப்படின்னா சிவன் முக்தருடைய தன்மை அப்படிங்கிறது. ஓங்குணர்வின் உள்ளடங்கி உள்ளத்துள் இன்பொடுங்க தூங்குவர் முற்று ஏது உண்டு சொல் அப்படின்னார். ஓங்குணர்வு அப்படிங்கிறது சிவஞானம். ஓங்குகின்ற உணர்வுன்னார். உணர்வு எல்லாருக்கும் இருக்கு, எல்லாரை விட அதிக உணர்வு சிவஞானிக்கு இருக்குது. அது ஓங்கு உணர்வுன்னார். ஓங்குணர்வு உள்ளடங்கினா அந்த உணர்வுக்குள்ளே அவங்க அடங்கி இருப்பாங்க, சிவஞானத்துக்குள்ளே இருப்பாங்க. உள்ளத்துள் இன்பொடுங்க, அவர்களுக்கு இன்பம் அனுபவங்கிறது உள்ளத்துக்குள்ளே இருக்கும். புலன்களால் இருக்கக்கூடிய இன்பத்தை அவங்க விரும்ப மாட்டாங்க. தூங்குவர், தூங்குவர்னா படு தூங்கிடுவாங்க ஒரேடியா. எதுவும் எதுவுமே இல்லை, உலக இன்பமே இல்லைன்னா பண்ணுறது அடுத்த கட்டம் என்னப்பா தூங்கிட வேண்டியது தானே என்ன? அது நமக்கு இந்த இடத்துல தூங்குவாருங்கிறது நீடித்திருப்பார், இந்த இன்ப அனுபவத்திலேயே இருப்பாங்கன்னு அர்த்தம் எப்பொழுதுமே.
உள்ளடங்கி
ஆமாம், உள்ளடங்கி இந்த உடம்புலே இருந்து கொண்டு சிவானுபவம். அதனாலதான் தருமையாதீனத்தினுடைய பண்டார சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய சிவபோக சாரம் என்கிற நூலுக்கு அனுபூதியார் மாலைன்னு பேர். அதை பற்றி உங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு.
அனுபூதியா
குருஞான சம்பந்த பெருமானார் ஜீவன் முக்தராக இருந்து கொண்டு சிவபெருமானை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார். எப்போ இந்த உலக பிரக்கை வெளில வருதோ அப்போ அவர் பாடின பாட்டு, அந்த உள்ள இருந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கிற அனுபவத்தை வைத்து அவர் பாடின பாடல்கள் பல பாடல், அதை தொகுத்து தான் நமக்கு நூற்றி முப்பத்தொன்பது பாட்டு சிவபோக சாரமாக வச்சிருக்காங்க. அதனால தான் அனுபூதி நிலைன்னு இருக்கு பேர். அது அனுபூதியார் மாலை. இதான் நால்வர் மக்களுடைய நாயன்மார்களுடைய நிலை. இதெல்லாம் அனுபூதி நிலைன்னு பேர். தூங்கு வரணும்னா அதையே நீடித்து கொண்டிருப்பாங்க. மற்றேது உண்டு சொல் அப்படின்னா அவங்களுக்கு வேற என்ன உணர்வு இருக்கு? வேற உணர்வு அவங்களுக்கு கிடையாதுன்னு அர்த்தம். பொறிப்புலன்களுக்கு உட்பட்ட உணர்வுங்கிறது அவர்களுக்கு கிடையாது. ஆனால் உடம்பு இருக்கு, உடம்பு இருக்கு, அதுக்கு பொறிப்புலனும் இருக்கு, கண்ணு இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு, எல்லாம் இருந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் அதோடைய வேலை இல்லாமல் திருவருள் வேலை மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். விளக்கம் புரியுதுங்களா? இது ஞானிக்குரிய விஷயம். இது அணைந்தவருடைய தன்மை, ஜீவன் முக்தருக்குரிய ஸ்டேட்டஸ். அடுத்தது, இவர்கள் எந்த ஸ்டேட்டஸ்ல அடைய மாட்டாங்கிறார் முக்தி அடைந்தவர்கள் ஜீவன் முக்தர்கள் பேரடைவது. ஐந்தொழிலும் காரணர்களாம் தொழிலும் போக நுகர் வெந்தொழிலும் மேவார் மிக அப்படின்னார். ஐந்தொழிலுங்கிறது சிவசமவாதிகள் சொல்றான். சிவபெருமான் உயிரானது ஐந்தொழிலை இயற்றக்கூடிய தன்மையை அடையும் அப்படிங்கிற சிவசமவாதியினுடைய கொள்கை. அந்த தன்மையை இவங்க அடைய மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அதாவது சதாசிவத்துக்கு மேல இருக்கக்கூடிய தத்துவ வடிவங்கள் அங்க இவங்க இருக்க விரும்ப மாட்டாங்க, பதத்தை விரும்ப மாட்டாங்கன்னு அர்த்தம். காரணர்கள் காரணர்களாம் தொழிலினர். காரண பங்கையும் ஐந்தின் கடவுளர்தம் பாதங்கடந்து பூரணமை பரஞ்சோதி பொழிந்திலங்கு நாதாந்த தாரணையில் சிவத்தடைந்த சித்தத்தார் தனிமன்றுள் ஆரண காரணன் கூத்தர் அடித்தொண்டின் வழியடைந்தார் சித்தத்தில் சிவன்பாலை வைத்தோர் அப்படிங்கிறது பெரிய புராணம். சித்தத்தை சிவன்பாலை வைத்தார் புராணத்தில் சொல்லப்படுகிறது. காரண பங்கயம் ஐந்துன்னார். ஐந்து காரண கடவுள்கள் நம்மள்ட்ட இருக்கிறாங்க. அயன், திருமால், ருத்ரர், மகேஸ்வரர், சதாசிவர். இந்த அதிகார பதங்களை விரும்ப மாட்டாங்க. சதாசிவருக்கு மேல இருக்கக்கூடிய விந்து பதம், நாத பதம், அதை விரும்ப மாட்டாங்க. போக நுகர் பதம், இந்திரன் முதலிய பதங்கள், அதையும் விரும்ப மாட்டாங்க. வெண்தொழிலும் மேவார் மிக, வெண்தொழில்னா நரகம் முதலியவற்றுக்கு போக மாட்டாங்க. அப்ப எங்க போயிடுவாங்க? நாதாந்த மோனமுத்தி சிவசாயுஜ்ய பெயரை அடைவார்கள் சிவஞானிகள் அப்படிங்கிறத சொல்லுகிறார். விளக்கம் புரியுதுங்களா? நாதாந்தனா என்ன புரியுதா? நாதம்னா என்ன புரியுது? சதா இதெல்லாம் சொல்லிட்டு கேள்விப்படாத வார்த்தை நான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நினைச்சிட்டு இருக்கீங்களா? சதாசிவ மாகேஸ்வரர் ருத்ர இதெல்லாம் அதுதான் பெரிய கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. ம், வெரி குட் வெரி குட். சுத்தமாயா கடந்துன்னு விளங்குது இல்லையா? அந்த இப்போ ஞானசம்பந்தருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமி முக்கோழியூர் அவிநாசி கிட்ட போயிட்டு இருக்கார். முக்கோழியூர் அவிநாசி கிட்ட போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு வீட்டுல இருந்து அழுகை சத்தம் வருது, ஒரு வீட்டுல இருந்து மங்கள ஒலி கேட்குது. அப்போ என்ன ஏன் இங்கே எதிர் வீட்டில் எதிர் எதிர் வீட்டில் ஒரு வீட்டில் மங்கள ஒலி, ஒரு வீட்டில் அழுகை ஒலி கேட்குதுன்னா, இந்த பையன் ரெண்டு பசங்க ரெண்டு வீட்டு பசங்களும் ஒரு நாள் பக்கத்தில் குளத்துக்கு குளிக்க போனாங்க. ஒரு பிள்ளைய முதல்ல சாப்பிட்ருச்சு, ஒரு ஏழு ஆண்டு ஆயிடுச்சு, இன்றைக்கி அந்த பிள்ளைக்கு புள்ள ஒன்று கல்யாணம் ஆகுது. அப்போ இவங்க நம்ம பிள்ளை இருந்தான்னா பொண்ணு கல்யாணம் நடத்தலாமே நினச்சி அழுகுறாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க அரணடியார் என்பதை அறிந்து கொண்டு அவர்களை அழைச்சிட்டு போய் பிள்ளையை உயிர்ப்பித்து மீட்டு கொடுக்குறார்.
அப்படின்னா
அவிநாசியில் உரைப்பார் உரை உகந்து உள்கவல்காய் தங்கள் உச்சியுள்ளாய் கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையன்னார். உலகத்தில் இதே மாதிரி எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தானே, அவங்களுக்கெல்லாம் ஏன் உதவி பண்ணல அப்புறம்?
அது ஏழு வயசு பிள்ளையாவே கொண்டாந்து ஏழு வருஷம் கழிச்சு அதே வ- ம்.
ஆமாம் ஆமாம், அப்பர் சாமி எல்லாருக்கும் ஞானசம்பந்தரே இதே மாதிரி சிவ சிவனேஸ்வருடைய பொண்ணை உயிர்ப்பித்து கொடுக்குறார். திருமருகல்ல பாம்பு கடிச்சு தீர்ந்தவனை உயிர்ப்பித்து கொடுக்குறார். உலகத்தில் இதே மாதிரி துன்பத்தை அனுபவிக்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணலாமே. அவங்கெல்லாம் போய்
நாமளே அந்த
அவங்களுக்கு அது மட்டும் எப்படி தெரியுது அப்படின்னா, அவர்கள் அப்போ மற்றதெல்லாம் ஏன் தெரியலை அப்படின்னா, அவங்க எல்லாவற்றையும் அறியக்கூடிய அறிவு அப்போ மற்ற அவங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. உலகத்தில் மற்றவங்க அனுபவிக்கக்கூடிய துன்பம்லாம் தெரியாதான்னா எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியக்கூடிய அறிவு அவங்களுக்கு வியாபக அறிவு உண்டு. ஆனாலும் அவங்க அறிவை எதில் மட்டும் செலுத்தியிருப்பாங்க? பெருமானுடைய திருவடியிலேயே செலுத்தியிருப்பாங்க.
அதுலேருந்து அவங்க வெளிப்பட்டு ஏதாவது அற்புதத்தை நிகழ்த்தணும்னா சுவாமி அவங்கள ரிலீஸ் பண்ணி அந்த அற்புதத்தை அனுபவிச்ச கவனிக்க வச்சாதான் அவங்களுக்கு பிரஜை ஏற்பட்டு செய்வாங்களே தவிர்த்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு எல்லாம் பண்ணி கொண்டு இருக்க மாட்டாங்க அவங்க. அதான் அந்த பாடலுடைய கருத்து. எல்லாம் அறியும் அறிவுரினும் இங்கு இவர் ஒன்று அல்லாது அறியார் அறனர். எல்லாவற்றையும் அறியக்கூடிய அறிவு இருந்தாலும் இங்கு இவர், இவர்னா யாரு? ஜீவன் முக்தர்கள். ஒன்றல்லாது அறியார்னர். எந்த ஒன்றை தவிர்த்து அறிய மாட்டாங்க? பெருமானுடைய திருவடியை தவிர்த்து வேற எதையும் அவங்க அறிய மாட்டாங்க. அப்ப மற்றவங்களை மற்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாத சார்னா தெரியும், அவங்க தெரிஞ்சுக்குவதற்கான நீடு இல்லை.
எல்லாம் அறியும்.
வியாபக அறிவு இருக்கு. வியாபக அறிவு இருந்தாலும் எதையும் அறிந்து கொள்ளாமல் பெருமானை மட்டுமே அறிந்து கொண்டிருப்பார்கள் என்பது இந்த படம். அற்புதமான பாட்டு இந்த பாட்டு.
இறைவன் உத்தரவு இல்லாம அவங்க செய்ய மாட்டாங்க.
அதே தான். அப்போ ஜீவன் முத்தரை நாம் எப்படி ஆகிறது? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறார். ஜீவன் முத்தர்கள்ட்ட இருக்கக்கூடிய தன்மையும் சொல்றார், ஜீவன் முத்தரா நாம் ஆகக்கூடிய தன்மைக்கு அடிப்படை கருத்துன்னு சொல்லுகிறார். புலன் அடக்கி, அடிப்படையில் முதல்ல கேள்வி வச்சுட்டாங்க, புலன் அடக்கணும்னார்.
ஆமை போல.
கண்ணு, மூக்கு, வாய், காது, உடம்பு. புலனடக்கி தம் முதற்கண் புக்குருவர் தலன் போகார் தலன் நடக்கும் ஆமை தகனர். திருக்குறள் எதுவுமே திருக்குறள் இருக்கு. ஒரு மையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றும் எழுமையும் ஏமாப்புடைத்தன். ஒரு பிறவில நீங்க ஆமை எப்படி ஐந்து உறுப்புகளை அடக்கி கொள்ளுகிறதோ அதுபோல நீங்க ஐம்புலனை அடக்குனீங்கன்னா ஏழு பிறவியில் அது உங்களுக்கு உதவியா இருக்கும்னார். ஆமை தலை, ரெண்டு கை, ரெண்டு காலை என்ன பண்ணும்? உள்ள இழுத்துக்குது. அதுபோல தலன் நடக்கும் ஆமை தகன்னர். இங்கே இவர் தரையில் நடந்து போகுதே ஆமை, அது மாதிரி தன்னுடைய ஐந்து புலன்களையும் தலம்னா தரை, அந்த தலம் மூணு ஃபர்ஸ்ட், ரெண்டாம் தலம், மூன்றாம் தலம்னு சொல்றது இல்லை, அதான்
தளம்னா தரையா? தளம். வீட்டு வீட்டு தரையில தளம்னு சொல்றோம். கீழ்த்தளம்.
தலன் நடக்கும் ஆமை தக, அது போல இருக்கணுமா. ஜீவன் முத்திரை ஆகிறவங்களும் ஜீவன் முத்திரை அப்படிதான் இருக்கணும், புலன்களை அடக்கி கொண்டிருக்க வேண்டும். புலனடக்கி தம் முதல்கண் புக்குருவர். அப்படி யார் அடக்கிறாங்களோ அவங்க முதற்கண் புக்குருவர். எங்க போவாங்க? புகுந்துருவாங்கன்னு அர்த்தம். எதுல புகுவாங்க? முக்தியில. Right, very good. தொண்ணூத்தி அஞ்சாவது பாட்டு இல்லையா? அவனை அகன்று என்கின்றாம் ஆங்கு அவனாம் எங்கும் இவனை ஒழிந்து உண்டாதல் இல் அப்படிங்கிறது பாட்டு. ஜீவன் முத்தருடைய அனுபவங்கிறது சிவானுபவத்தை தவிர்த்து வேற ஒன்றும் இருக்காது. ஏன்னா அவங்க அறிவு முழுக்க சிவமே நிறைந்திருப்பார். சிவம் என்பது உலகம் முழுக்க நிறைந்திருக்கு. அப்போ சிவனை தவிர்த்து அவங்க வேற ஏதாவது நினைக்கணும்னா சிவம் இல்லாத ஒரு இடம் ஒன்று இருந்தால் தான் அவங்களுக்கு அப்படி நினைக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ சிவபெருமானுடைய வியாபகம் இல்லாத இடம் என்ன இருக்கு உலகத்துல? அப்படி இடமே இல்லை. அதான் சொல்றார்.
அவனை
அவனை அகன்று எங்குன்றான். இடம்னு ஒன்று கிடையாது, இடம் கிடையாது. ஆங்கு அவனாம் எங்கும், சிவபெருமானே எங்கு வியாபித்திருக்கிறார். சிவனை ஒழிந்து உண்டாதல். அதனால அவர்களுக்கு என்ன ஆகாது, சிவபெருமான அன்றி வேறு ஒரு உணர்வு எப்போதும் உண்டாகவே உண்டாகாது.
அவன் அன்றி
புலன்களால் ஆகிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்காது. அதான் பாட்டு. அவன் சொல்லப்படுவது இங்கே சிவபெருமான்.
சிவன்.
இவனை ஒழிந்து உண்டாதல், அதுவும் சிவபெருமானே குறிக்குது இல்லையா? அவனாம் எங்கும், அங்கேயும் சிவபெருமானே குறிக்குது. விளக்கம் புரியுதுங்களா?
அவனை அகன்று இவனை உலகம்.
ஆமா. உள்ளம் புறம்பும் ஒரு தன்மை காட்சியர்க்கு எல்லும் திறம் ஏதும் இல்லை. இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவலங்களை பார்த்து கஷ்டப்பட மாட்டாங்க, சந்தோஷப்பட மாட்டாங்க. இதெல்லாம் எதுவும் கிடையாது அவங்களுக்கு. வானம் துலங்கில் என் வை மென் கம்பம் ஆகில் என் அப்படின்னு பாடுறாங்க இல்லையா?
உள்ளும் புறமும் உள்ளும் புறமும் ஒன்றாயிருப்பார்கள். உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணெல்லாம் இருக்காது.
கிடையாது. அதுதான் உள்ளம் புறமும் ஒரு தன்மை காட்சியர்க்குனார். ஒரு தன்மை காட்சினா என்னது? எல்லாத்தையும் என்னவா பார்ப்பாங்க?
ஒப்பளம்
சிவமாகவே தான் பார்ப்பாங்க. உலகத்துல மாற்றங்கள் ஏற்படுகிறது, உயிர்கள் துன்பம் அடையுதுன்னா கூட அவங்க என்னவா தான் பார்ப்பாங்க? சிவபெருமான் கருணையினால அந்த உயிர்கள் அந்தந்த உயிர்களுக்கு கருணை செய்து கொண்டிருக்கிறார். அப்போ எள்ளும் திறம் ஏதும் இல்லைன்னா, எள்ளுதல்னா நகையாடுறது, அதை பத்தி கருத்து சொல்றது, எள்ளி நகையாடுறதுங்கிறோம்ல அதுதான்.
கிடையாது, எதுவும் கிடையாது.
அப்படி எதுவும் அவங்க அதுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, கருத்து சொல்ல மாட்டாங்க, ரியாக்ட் பண்ண மாட்டாங்கன்னு அர்த்தம். யாரு?
அந்த ஜீவன்
ஜீவன் முக்தர். அதான் கருத்து. உள்ளும் புறமும் ஒரு தன்மை காட்சிக்கு எள்ளும் திறம் ஏதும் இல்லை, எதுவும் அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்போ உறுந்தொழிற்குனா பொருந்துவதுன்னு அர்த்தம். உறுந்தொழிற்கு தக்க பயன் உலகம், தத்தம் வருந்தொழிற்கு வாய்மை பயன்னர். உலக விஷயங்கள் அத்தனையிலும் தன்னை பொருத்தி கொண்டு அதற்கு ரியாக்ட் பண்றது, கவலைப்படுறது, அழுகிறது, சந்தோஷப்படுறது, இவர்களுக்கெல்லாம் என்ன பயனா கிடைக்கும்? என்ன கிடைக்கும்?
இன்ப துன்பம் தான் பயணம் கிடையாது.
உலக விஷயத்திலெல்லாம் தன்னை பொருத்தி கொண்டு அதற்கு சந்தோஷமோ இன்பமோ துன்பமோ அடையிறவங்களுக்கு என்ன கிடைக்கும் பயனாக?
பந்தம் பந்தம் கிடையாது.
பாட்டிலே இருக்கு பாருங்க, உறுந்தொழிற்கு தக்க பயன் உலகம். திரும்பி அவங்களுக்கு உலகம் கிடைச்சிடும், பிறவி வந்துடுவாங்க. அப்போ தத்தம் வருந்தொழிற்குன்னா வருந்து வருத்துறதுன்னா என்ன அர்த்தம்?
எல்லா ஐம்புலன்களையும் வருது.
அதாவது வருந்தொழிற்குன்னா இந்த உலக வாழ்க்கை விஷயங்களுக்கு அவங்க எந்த ரியாக்டும் பண்ண மாட்டாங்க. எப்படி வருத்த வித்த மண்ணில் போட்டால் முளைக்காதோ அதே மாதிரி இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, உலக வாழ்க்கை விஷயங்களுக்கு எந்த ரியாக்ஷன் பண்ண மாட்டாங்க. அவர்களுக்கு என்ன பயன் கிடைக்கும்? வாய்மையே பயனாக கிடைக்கும். வாய்மைங்கிறது என்னது? சிவபெருமான் தான் உண்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் அப்படின்னா. யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல்னா என்னது? அது ஒன்னே ஒன்று சிவபெருமான் மட்டும்தான். சிவாய நமங்கிற பஞ்சாட்சரம் மட்டும்தான் தீமை இல்லாத சொல். மற்றது எல்லாமே தீமை உடையது உலகத்தில் உள்ள சொல்ல தெரியும். திருவேந்தரத்தை தவிர்த்து மற்றது எல்லாம் என்ன சொல்லு? தீய சொற்கள் தான். பெருமானை குறிக்காத அத்தனை என்னதுதான்? தீயது தான்.
அதனால இப்ப கண்மம் எப்படி நிறைய கண்மம் எப்படி பூர்த்தி ஆகுதுங்கிறத இந்த பாட்டில் சொல்றார். தொண்ணூத்தி எட்டாவது பாட்டுல. என்ற வினை உடலோடு ஏகும் இடையேறும் வினை தோன்றின் அருளே சுடும். என்ற வினைங்கிறது நம்ம பொருந்தி எடுத்துட்டு வந்த வினை, அது பிராரத்த கண்மா, அது உடல் இருக்கிற வரைக்கும் இருந்து ஒழிந்து போய்விடும். இடையேறும் வினைனா என்ன? ஆகாமியம். Very good. இங்கே பிராரத்தை அழிக்க அணு அழிக்கும் போதே உற்பத்தி பண்ணக்கொள்ளக்கூடியதாகி ஆகாமம். அது எப்படி போகும்? அருள் சுடும்னார். ஆகாமியத்தை அருள் சுடும். இந்த இடத்துல அருள்ங்கிறது எதை சொல்லுகிறது? என்னது? திருவைந்தெழுத்தினாலே. திருவைந்தெழுத்தை சொல்லிக்கொண்டே நீங்க இருந்தீங்கன்னா ஆகாமியம் ஏற்படாதுன்னு அர்த்தம். அதுக்கு ஆகாமியத்தை எப்படி போக்குவார் சாமி? நீ நம்ம செய்யக்கூடிய நம்ம பிரக்ஞை நாம பிர தற்போதத்தோடு இருந்தோம்னா ஆகாமியம் உண்டு. சிவஞான போதத்தோடு இருந்து கொண்டிருந்தோம்னா ஆகாமியம் ஏறாது. சாமி கணக்கு பண்ண அதை சுற்றுவார். அதை அது அருள் சுடும்னு அர்த்தம். மும்மை தருமினைகள் மூலாவாம் மூதறிவார்க்கு அம்மையும் இம்மையே யாம் நர். அந்த ஜீவன்முத்தர்களுக்கு மும்மை தரும் வினைகள் நர். மும்மைனா மும்மலங்கள், மும்மலங்களால இல்ல மும்மை தரும் வினைகள்னா சஞ்சிதம் ஆகாமியம் பிரார்த்தம் மூவகை வினைகள், அது திரும்ப வராது. மூதறிவார்க்கு அம்மை இம்மையை கண்ணா, அம்மைனா அப்ப கிடைக்கக்கூடிய முக்தி இப்பவே அனுபவத்துக்கு வந்துடும்னு அர்த்தம். ஜீவன்முத்தருக்கு உடம்பு இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க? சிவா அனுபவத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இப்பதான் நான் குருஞான சந்தரை பற்றி சொன்னேன்.
உண்மையா சுவாமி?
அம்மைனா அப்போ,
அப்ப அம்மை இல்லையே, உண்மையே.
அம்மைனா அம்மா, அதுல இந்த இடத்துல அம்மைங்கிறது அந்த அந்த பக்கத்துலன்னு அர்த்தம். இம்மைனா இந்த பக்கம், இந்த பிறவி. அம்மைங்கிறது பிறவி இல்லாத அந்த முத்தி நிலையை குறிக்குது இந்த இடத்துல. அங்கிட்டுங்கிறாங்களா ஒரு இடத்துல, அது மாதிரி அம்மைங்கிறது ஒரு சுட்டு இடம். நாங்களாம் அங்கம்போம். மதுரை பக்கம் இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டும்பாங்க.
இங்க இங்க அங்கேங்கிற மாதிரி ஆனாவை போடுறோம்.
புதுக்கோட்டையில எப்படி தானே அங்கிட்டு இங்கிட்டு தானே. அதே மாதிரி அம்மை இம்மைங்கிறது அங்கே இங்கேங்கிறத சொல்றது. இந்த இடத்துல அங்கேங்கிறது முக்தியை குறிக்குது, எங்கேங்கிறது இந்த உலக வாழ்க்கையை குறிக்குது. அப்போ அம்மையும் இம்மையே அம்மா இந்த உலக வாழ்க்கை வாழும்பொழுது உடம்போடு இருக்கும்பொழுது என்ன பண்ணுவாங்க அவங்க? முக்தி அனுபவத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொல்கிறார். அடுத்து நிறைவு பாட்டு, சாஸ்திரத்தை நிறைவு பண்ணுகிறோம். கள்ளத் தலைவர் துயர் கருதி தன் கருணை வெள்ளத் தலைவர் மிக அப்படின்னார். அப்போ கள்ளத்தலைவர்னா யாரு? நாம தான் உயிர். அவர் அறியக்கூடிய துயர் கருதி, நாம் அடையக்கூடிய துயரை கருதி ஏன் உயிர் சாமி கருணை செஞ்சாருன்னு கேட்டீங்களா காலைல, அவர் செய்யாம இருக்கலான்னு. அவர் கருணை செய்யலைன்னா உயிர் துயரத்துல தான் இருக்கும். துயர் கருதி தன் கருணை வெள்ளத்தலை, தன்னுடைய கருணையாகிய வெள்ளத்தை திறந்து விட்டார் சாமின்னு. அதனால தான் சாஸ்திரத்தை நம்ம படித்து நிறைவு பண்ணியிருக்கோம். அப்போ ரெண்டு சாஸ்திரத்தை நிறைவு பண்ணியிருக்கீங்க படித்து இந்த இயரில் நீங்கள். உண்மை விளக்கம், திருவருட்பயன், புரியுதுங்களா? இப்போ நீங்கள் அனுபவத்தை பகிர்றீங்களா?
தலைவர் பற்றி
என்ன கருத்து, உங்களுடைய அனுபவமாக சொல்லுங்கள். நீங்கள் இப்போ ஒவ்வொரு விஷயத்த சொல்லி நீங்கள் இல்லைன்னா வகுப்பு அனுபவங்கள், கற்றது என்ன பெற்றது என்ன அந்த முதலாம் ஆண்டில் அப்படிங்கிற சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன கேள்வி?
எல்லாருமே பேசலாம். இப்போ யார் பேசுறீங்க பேசலாம்.